Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இறந்தவர் படத்தை பூஜை அறையில் வைத்திருக்கிறீர்களா? அவசியம் இதை பாருங்கள். இறந்தவர் படத்தை இந்த திசையில் வைத்தால் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம கூடவே வாழ்ந்தவர்கள், நமது தாத்தா பாட்டி அல்லது நமது முன்னோர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுடைய படத்தை வீட்டில் வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். சிலர் வந்து வழிபடாட்டாலும் அந்த வீடுகளில் சுவரில் மாற்றி நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. அது வந்து எந்த திசையில் மாட்டி வைத்தால் நம்ம குடும்பத்திற்கு நல்லது அப்படின்றது இருக்குது. நீங்கள் வந்து வேறு திசையில் மாட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து உங்கள் குடும்பத்திற்கு ஆகாது. அதே போல் பூஜை அறையில் நம்ம வந்து இறந்தவர்கள் அந்த படத்தை வச்சு நீங்கள் வழிபடுபவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து பாருங்கள். இறந்த நமது முன்னோர்களின் படத்தை எப்படி வச்சு நம்ம வீட்டில் வழிபடுவது, எந்த திசையில் மாட்டுவது, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தலைமுறை தலைமுறைக்கும் நம்ம வந்து பேர் சொல்லும்படி அந்த செல்வ செழிப்போடு வாழணும், மன நிம்மதியுடன் வாழணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த பித்ரு கடமைகளை நம்ம வந்து சரிவர செய்தால் மட்டுமே நமக்கு வந்து அந்த மாதிரியான வாழ்க்கை வந்து கிடைக்கும். நீங்கள் என்னதான் காசு பணம் இருந்தாலும் அந்த பித்ருவுக்கு செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணங்கள் இதெல்லாம் வந்து சரிவர செய்யாவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பணம் இருந்தாலும் மனதில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் வந்து இருக்காது. அப்பேற்பட்ட அந்த பித்ருக்களை நம்ம வந்து அவங்க இறந்த பிறகு அவர்களது உருவ படத்தை வந்து வீட்டில் வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். ஒரு சிலர்லாம் அவங்க தாய் தந்தையோ அல்லது தாத்தா பாட்டி இந்த மாதிரி முன்னோர்கள் படத்தை சாமிக்கு நிகராக பூஜை அறையில் வைத்து தினம்தோறும் தீபம் ஏற்றி அவங்க வந்து வழிபட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யலாமா? நம்ம வந்து இறந்த முன்னோர்கள் படத்தை எங்கு வைத்து நம்ம வழிபடுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து நம்ம வயதானவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க ஃபோட்டோவை நம்ம வீடுகளில் மாட்டி நம்ம வந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் அந்த துர்மரணம் அடைந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், இளம் வயதில் மர அந்த ஆசாபாசத்தோடு மரணம் அடைந்தவர்கள், இவங்க படத்தையெல்லாம் வந்து நம்ம வீடுகளில் மாட்டி வைக்காமல் இருப்பதே நல்லது. அவங்களுக்கு அந்த வருடத்திற்கு ஒரு முறை திதி கொடுக்கும் பொழுது அந்த ஃபோட்டோவை வச்சு நம்ம எல்லாமே சடங்குலாம் பண்ணிட்டு திரும்ப ஒரு நல்ல சுத்தமான துணியில் அதை வந்து மூடி நீங்கள் வந்து வீட்டில் வைத்து விடுவது தான் நல்லது, வெளியில் போடாமல். அது சில ஜோசியரிடம் சொன்னால் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆலோசனை வந்து சொல்லுவாங்க, போடலாமா வேண்டாமா அப்படின்னு. ஆனால் நம்ம வயதானவர்கள், நம்ம பெற்றோர்கள், இந்த மாதிரியான நம்ம உறவுகளை வந்து நிச்சயமாக நம்ம வந்து வீடுகளில் வைத்து வழிபடலாம். அந்த வயதாகி எல்லாவற்றையும் பார்த்தவர்கள், மனநிறைவோடு அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், இந்த மாதிரியான அந்த படங்களை, அந்த தாத்தா பாட்டி தாய் தந்தை அவங்க படங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபடலாம். ஆனால் பூஜை அறையில் சாமிக்கு நிகராக நம்ம வந்து பூஜை அறையில் வந்து வைத்து வழிபடக்கூடாது. ஏன்னா அந்த மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் சின்ன சின்ன பாவங்கள் செய்திருப்பார்கள். அவர்கள் வந்து என்றைக்குமே அந்த கடவுளுக்கு இணையாக, அந்த தெய்வ சக்திக்கு இணையாக நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபடுவதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. அது வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. கடவுளுக்கும் மனிதனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பூஜை அறையில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அவங்கள தனியாக ஒரு இடத்தில், கடவுள் சிலை இல்லாத இடத்துல வச்சு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு தீபம் வச்சு பூ போட்டு நீங்கள் சாம்பிராணி போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். அந்த விளக்கை வந்து சாமிக்கு நீங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஏற்றக்கூடாது. அந்த ஊதுபத்தி இதெல்லாம் அவங்களுக்கு தனியாக நீங்கள் ஏற்ற வேண்டும். சாமிக்கு ஏற்றுவதை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் சாமிக்கு அருகில் வைக்காமல் தனியாக வைத்து நீங்கள் வழிபடுங்க. ஒரு சிலர் வந்து சொல்வீங்க, எனக்கு கடவுளுக்கு மேலே எங்கள் அம்மா எங்கள் அப்பா, அதனால் நான் கடவுள் படத்தோடு தான் எனக்கு கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து வைத்து வழிபடக்கூடாது சாஸ்திர முறைப்படி. அந்த மாதிரி வச்சு வழிபட்டால் நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இப்போ நம்ம வீட்டில் நம்ம ஹாலில் வந்து சாமி ஃபோட்டோ மாட்டுறோம் அப்படின்னா எந்த திசையில் மாட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தெற்கு திசையில் மாட்டக்கூடாது. வடக்கு திசையில் ஃபோட்டோவை மாட்டி அந்த ஃபோட்டோ வந்து தெற்கு நோக்கி பார்த்தவாறு இருக்க வேண்டும். வேறு எந்த திசை நோக்கியும் அவங்க வந்து அந்த கிழக்கு மேற்கு அந்த மாதிரி மாட்டாதீங்க. நீங்கள் வந்து வடக்கு பக்கம் ஃபோட்டோவை மாட்டுங்க. அவங்க பார்க்குறது வந்து தெற்கு திசையை நோக்கி பார்ப்பது போல் நீங்கள் வந்து மாட்டி வைக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். சகல விதமான சௌபாக்கியமும் ஏற்படும். முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வடக்கு பக்கம் மாட்டுங்க. தெற்கு திசை நோக்கி அவங்களுடைய அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தபடி இருக்க வேண்டும். அதே போல் நீங்கள் பெட்ரூம்லாம் வந்து பூஜை அறை, பெட்ரூம் இந்த மாதிரியான இடத்துகளில் இறந்தவர்களின் படங்களை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் வந்து பூஜை அறையில் உங்களுக்கு நிறைய இடம் இருக்குது அப்படின்னா தனியாக ஒரு டேபிள் போட்டு அவங்களுக்குன்னு நீங்கள் வச்சு நீங்கள் வழி இந்த தினந்தோறும் தீபம் ஏற்றி கூட வழிபடலாம். அல்லது ஹாலில் ஒரு இடத்துல வச்சு கூட நீங்கள் வந்து வழிபடலாம். ஒரு செல்ஃப் மாதிரி சின்னதாக ஹாலில் வச்சு கூட நீங்கள் அந்த ஃபோட்டோவை வச்சு வழிபடுங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவங்க வந்து வடக்கு பக்கம் வந்து அந்த ஃபோட்டோவை மாட்டி வைங்க, தெற்கு திசையை நோக்கி இருப்பது போல். இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அவர்களுக்கு அந்த வருடம் தோறும் செய்ய வேண்டிய கடமைகளையும் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த காலத்திலும் அந்த பித்ரு தோஷமோ பித்ரு சாபமோ வந்து ஏற்படாது. அதே போல் உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அவர்களின் ஆசியும் அன்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்கள் குடும்பம் வந்து சுபிட்சமடையும். வீட்டில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களது தொழில் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும், எந்தவித தடைத்தடங்களும் இன்றி. அதனால் நீங்கள் முன்னோர்கள் படத்தை வச்சு வழிபட்டால் இந்த மாதிரி இந்த முறையில் வச்சு வழிபடுங்க. அதுபோல் அந்த இளம் வயதில் அகால மரணம் அடைந்தவர்கள் ஃபோட்டோவை வந்து மாட்டி வைக்காமல் இருப்பது நல்லது.
இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.